திருமயத்தில் நாம் தமிழர் கட்சியின் சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் அறிமுக கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் நாம் தமிழர் கட்சியின் சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் அறிமுக கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னதாக அக்கட்சியின் வேட்பாளர் எழில்அரசி கட்சியின் நிர்வாகிகள் தொண்டர்களிடையே தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு பின்பு வரும் பாராளுமன்ற தேர்தலில் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கட்சியின் பணிகளில் எவ்வாறு தங்களை முழு அர்ப்பணிப்போடு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும், மேலும் வெற்றி பெறுவதற்கு நாம் எவ்வாறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டும் எனவும் அதற்கு ஏற்றவாறு தாங்கள் வியூகங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும் எனவும் உற்சாகமாக ஊக்கமளித்தார். இதில் அக்கட்சியின் திருமயம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகி ரவி, மாவட்ட தலைவர் முத்துராமன் உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கட்சி சார்பாகவும் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி சார்பாகவும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து எழில்அரசி. அண்ணா வந்து சட்டமன்ற நாடாளுமன்ற சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது வந்து மக்கள் நாம் தமிழர் அப்படிங்கிறது வந்து பொதுவான இதுதான். இந்த ஊர்ல வந்து இவங்க தான் நிக்கணும், அந்த ஊர்ல வந்து அவங்க தான் நிக்கணுங்கிற கோட்பாடுல வந்து அண்ணன் இல்லை. எல்லாரோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, இவங்க ஏன் அங்க நிக்கிறாங்க, இவங்க ஏன் இங்க நிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அண்ணன் நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்டாரு. நான் என்னோட பார்வையில வந்து நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அண்ணன் வந்து இந்த கட்டமைப்பு மேலேயும் கொள்கை மேலேயும் தான் நம்பிக்கை வச்சிருக்காரு தவிர தனிப்பட்ட ஒரு அடையாளத்தை வந்து முன்னிறுத்தி அண்ணன் எப்போதுமே எடுத்துட்டு போறது கிடையாது, அதை விரும்புறதும் கிடையாது. அதுதான் நம்ம நாம் தமிழர் கட்சி கொள்கையா இருக்கு. அந்த அடிப்படையில வந்து நம்ம சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னை வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறது வந்து எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இதுல கூடுதல் சிறப்பும் கூடுதல் பொறுப்பு என்ன அப்படின்னா, அண்ணனோட சொந்த தொகுதி சிவகங்கை மாவட்ட நாடாளுமன்ற தொகுதிங்கிறது நம்மளுக்கு வந்து பெருமை. அது வந்து நம்மளுக்கு கூடுதல் பொறுப்பா இருக்குன்னு சொல்லி உணர்ந்து நம்ம எல்லாரும் செயல்படணும். என்னுடைய முழு ஒத்துழைப்பும் வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய எல்லாரோடைய ஒத்துழைப்பையும் நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.